என்ன வேணும்னு அவர் சிந்திப்பார். நமக்கு என்ன வேணும்னு சிந்திப்பாருங்க. ஒரு அவர் திட்டங்கள் ஒண்ணு பாருங்க, யாரு கேட்டதே கிடையாது. சிந்திச்சு செயல்படுற தலைவர், நமக்கு என்ன தேவைன்னு. அதே மாதிரி அவர் ஆட்சிக்கு வந்தால் எப்போ வந்தாலும் மக்கள் வரி பணத்தை வீணாக்க மாட்டார். திட்டங்கள் மூலமா மக்களுக்கு போய் சேரும். அதுதான் கலைஞர் செஞ்சார். அது இலவசமாகட்டும் எதுவாக இருந்தாலும் தரமான பொருள்கள் கொடுப்பார். தமிழ்நாட்டில் 34 பேர் அமைச்சர் இருக்கிறாங்க. அந்த 34 பேர் தான் தகுதியா? இது ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நமக்கு மேல தகுதி இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இப்ப நம்ம எல்லாம் முதலமைச்சர் சொல்லிருக்கிறோம், முதலமைச்சர் நல்ல முதலமைச்சர் இதுன்னு. அதுக்கெல்லாம் யார் கிட்ட இருந்து பண்ணணும்? நம்ம மாதிரி பொறுப்பு. நான் வந்து அமைச்சர் பொறுப்பு, எனக்கு கொடுத்தது பதவி இல்லை, இது ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்புக்கு இந்த மாதிரி நான் ஆக்ட் பண்ணணும். அதே மாதிரி மாவட்ட கவுன்சிலர் இருக்கிறாங்க, மாவட்ட தலைவர் இருக்கிறாங்க, கவுன்சிலர் எல்லாமே. இது ஒரு பதவியா நினைக்க கூடாது, இது ஒரு பொறுப்பா நினைச்சு அங்கங்க கீழே மட்டத்துல சார் நான் இருக்கிறேன். என்னைக்கோ ஒரு நாள் வர்றேன், கலெக்டர் கூப்பிட்டு வந்து போக போறேன். எனக்கு தெரியாது இங்க என்ன போகணும் என்ன தெரியாது, நீங்க சொன்னாதான் தெரியும். உண்மையான நிலவரம் அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நீங்க இன்வால்மெண்டோட அந்த பொறுப்புல இருக்கிறவங்க இன்வால்மெண்டோட அந்த அம்மா சொன்னாங்க பாரு, எங்க அண்ணனோட சேர்ந்து இணைந்து 22 பஞ்சாயத்து நாங்க நல்லா பண்ணாங்க. அப்பா அந்த மாதிரி பண்ணாருன்னா சந்தோஷம். அந்த மாதிரி ஒற்றுமையா இருந்து மக்களுக்கு இந்த பகுதியில் என்ன தேவை அது சிந்திச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒற்றுமையா பண்ணோம்னா அப்பதான் நம்ம முதலமைச்சர் இதுக்கு மேல இன்னும் நல்ல பேர் கிடைக்கும். எந்த தவறுகள் நம்ம பண்ணாலும் யாரு சொல்றாங்க? நம்மள சொல்ல போறாங்க? அரசு தான் சொல்லுவாங்க, முதலமைச்சர் பேர் தான் சொல்லுவாங்க. அதுக்கு போவாதீங்க, தயவு செய்து மக்கள் பணி அது மட்டும் ஒண்ணு புரிஞ்சுங்க. உங்க எல்லாரும் சொன்னாதான் நல்லதுன்னு அன்னைக்கு சொல்றேன்.